How to be a likeable person. பிறர் விரும்பும் மனிதனாக வாழ்வது எப்படி? எதிர்வரும் மே மாத பாடசாலை விடுமுறையை பயனுள்ளதாக கழிக்க சிறந்ததொரு வாய்ப்பு இதோ. அலிஃப் ஆன்லைன் அகாடமியினால் நடாத்தப்படவுள்ள இப்பயிற்சி நெறியின் இரண்டாவது பெஜ்ஜில் உங்கள் பிள்ளையையும் இணைந்து பயன்பெறச் செய்யுங்கள். எமது பிள்ளைகளிடம் உருவாக்கப்பட வேண்டிய சமூக ஒழுக்கங்களை அடிப்படையாக கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளதொரு விசேட பயிற்சி நெறியே இது. ஆன்லைன் ஊடாக ஒவ்வொரு நாளும் இரவு 8 மணி முதல் நடைபெறவிருக்கும் இப்பத்து நாள் பயிற்சி நெறியில் வீட்டில் இருந்தவாறே உங்களாலும் பங்கு பெற்ற முடியும். தரம் 6ற்கு மேற்பட்ட மாணவர்கள் மாணவிகள் யாவரும் இப்பயிற்சி நெறியில் இணைந்து கொள்ளலாம். மாணவர்கள் பெற்றோர் சகிதம் பங்கேற்பது வரவேற்கத்தக்கது. பயிற்சி நெறியின் சில முக்கிய தலைப்புகள்: உங்கள் வீட்டை ஒழுங்குபடுத்துவது எப்படி, நளினமாக உரையாடும் திறன்களை வளர்த்துக் கொள்வோம், பெற்றோர் இருக்கும் போதே அன்பு காட்டுங்கள், பொது இடங்களில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், இன்னும் பல தலைப்புகள் கற்பிக்கப்படவுள்ளன. இப்பயிற்சி நெறி பிரபல உளவள துணையாளரும் பயிற்றுவிப்பாளருமான அஷேக் Aalif Ali Islahi அவர்களால் நடாத்தப்படவுள்ளது. பயிற்சி நெறியின் இறுதியில் கலந்து கொண்டவர்களுக்கான சான்றிதழ் வழங்கப்படும். பயிற்சி நெறிக்கான முழு கட்டணம் 2500 ரூபாய் மாத்திரமே. மே மாதம் 4ஆம் திகதி அறிமுக நிகழ்ச்சி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து 7ஆம் திகதி முதல் வகுப்புகள் ஆரம்பமாகும். இப்பயிற்சி நெறிக்கு பதிவு செய்ய விரும்பினால் உங்கள் பிள்ளையின் பெயர், கல்வி கற்கும் தரம், முகவரி என்பவற்றை 0716645462 என்ற இலக்கத்திற்கு WhatsApp செய்யுங்கள். மேலதிக தகவல்களுக்கு 0775753485 என்ற இலக்கத்தை அலையுங்கள். குறிப்பிட்ட தொகையினரே இப்பயிற்சி நெறிக்கு உள்வாங்கப்பட உள்ளதால் பதிவுகளுக்கு முந்திக் கொள்ளுங்கள். பிறர் விரும்பும் பண்புகள் கொண்ட பிள்ளை சமூகத்தை உருவாக்க அடித்தளமிடுவோம்.